තව සියයි.
ரெசிபி இன்றைக்கு ரெகுலர் மாதிரி இல்லை, வித்தியாசமானது. என்னன்னு சொன்னால்
நான் பிடிக்கவா?
அதனால இந்த கையை கொஞ்சம் ஃபுல்லாக கை தான் தெரியும்.
நான் நான் இந்த பக்கம்.
இந்த வந்துட்டீங்கன்னா தெரியாது.
கொழும்புல விற்கிறாங்க வெஜிடபிள். அது
இது கொஞ்சம் ஒரு அந்த அந்த ஒரு ஒரு பாதி தேங்காயில்.
ஹலோ வணக்கம் friends, welcome to Jaffna Siva's vlog. இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போகிறோம்னா ரெசிபி தான். ரெசிபி இன்றைக்கு ரெகுலர் மாதிரி இல்லை, வித்தியாசமானது. என்னன்னு சொன்னால் இந்த கொவ்வை காயிலே ஒரு ரெசிபி ஒன்று பார்ப்போம். உங்களுக்கு தெரியும் கொவ்வைக்காய் வந்து இங்கே அந்த கிளிகளுக்கு எல்லாம் கிளி நல்லா விரும்பி சாப்பிட்ற கிளி வளர்க்குறார்கள் நல்லா போட்டிருப்பீங்க. பட் இது என்னன்னு சொன்னால் இது நாங்கள் இந்த இந்த காயை எடுத்து அதில் இன்றைக்கு ஒரு ரெசிபி ஒன்று பார்ப்போம். இந்த காய் நாங்கள் எங்கே வாங்கினேன்னு சொன்னால் நான் வெள்ளவத்த மார்க்கெட்டில் வாங்கினேன். கொழும்புல விற்கிறாங்க. இங்கே நாங்கள் நம்மளை அந்த வேலி வழி இருக்குது, நாங்கள் அதை கண்டுக்கிறதே இல்லை. பட் அந்த வீடியோ மார்க்கெட் எப்படின்னு போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதை பார்க்குறாங்க பார்த்துக்கொள்ளுங்க. அதை வச்சு நாங்கள் இன்றைக்கு ஒரு இது இது நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குது. இந்த கொப்பக்காயை வச்சு நாங்கள் ஒரு ரெசிபி பார்ப்போம் இன்றைக்கு. நார்மலாக இது ஒரு கொஞ்சம் கசப்பான காய், பட் பழம் நல்ல ஸ்வீட்டாக இருக்கும், பழம் நல்ல ஸ்வீட்டாக இருக்கும். பட் இது கொஞ்சம் காய் கொஞ்சம் கசப்பு, பட் இதில் நல்ல ஒரு டேஸ்டான ரெசிபி செய்யலாம். அது அப்படின்னு பார்ப்போம். ஸோ ஃபுல்லாக பார்க்குறதுக்காக ஸ்கிப் பண்ணா பாருங்க வீடியோவை. அண்ட் மறக்காம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த கொவ்வாக்காய் பொரியலுக்கு என்னென்ன தேவை என்றால் ஒரு கால் கிலோ கொவ்வாக்காய், பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் ஒரு நாலு, பிறகு ஒரு கொஞ்சம் கல் உப்பு, ஒரு இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயம், அடுத்த கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு கொஞ்சம் தேங்காய் பூ, பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காத்தேக்கரண்டி கடுகும் காத்தேக்கரண்டி உ உளுந்தும், கேரட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு அஞ்சு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் சீரகம், அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கறிவேப்பிலை. இந்த இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தோடு இந்த கறிவேப்பிலை, சீரகம், இந்த காஞ்ச மிளகாயை போட்டு நாங்கள் மிக்சியில் ஒரு பேஸ்ட்டாக அடித்து எடுத்து வச்சுக்கொள்ளணும். இது எங்களுக்கு சமையலுக்கு தேவை. இதை ஒரு பேஸ்ட்டாக அடித்து எடுத்துக்கொள்வோம் நாங்கள். அடுத்த இந்த கோவக்காயை நாங்கள் நாலு துண்டாக வெட்டி எடுத்துக்கொள்வோம். தக்காளியையும் நல்ல சின்ன துண்டாக நறுக்கி எடுத்துக்கொள்வோம். ஒரு மண் சட்டி எடுத்து அதுக்கு கொஞ்சம் தேங்காய் எண்ணெயை விட்டு நாங்கள் இங்கே எடுத்து வச்சிருக்கிற உளுந்தையும் கடுகையும் போட்டு கொஞ்சம் நேரம் அந்த எண்ணெயிலே வதங்க விடணும். வதங்க விட்டதன் பிற்பாடு நாங்கள் அதுக்குள்ள கொஞ்சம் கறிவேப்பிலையை போட்டு நல்ல பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் அதை வதங்க விட்டுட்டு அதுக்குள்ள அப்புறம் நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற கோவக்காயை ஆட் பண்ணணும். இந்த மண்பாண்டங்கள் எங்கே வாங்குற வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பா தேவையானாக்கள் அதை பேருக்கா பார்த்துக்கொள்ளுங்க.
கொவ்வாக்காயை ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கின பிறகு நாங்கள் என்ன செய்வோம்னா கொஞ்சம் ஒரு கல் உப்பு சேர்க்கணும். அப்போ இன்னும் கொஞ்சம் வேலைக்கு அது வதங்கி கொள்ளும். கொவ்வாக்காயை கொஞ்சம் நல்லாவே வதங்க விடணும். அப்போ தான் அந்த பச்சை வாடை இருக்காது, இந்த கசப்பு டேஸ்ட்டும் இருக்காது. அப்புறம் நாங்கள் கொஞ்சம் அதுக்குள்ள மஞ்சள் தூளை சேர்த்துக்கொள்வோம். அதோடு நாங்கள் இந்த வெட்டி வச்சுக்கிற தக்காளியையும் சேர்த்து ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே அடுப்பில் விடுவோம். அப்படி இப்போ நல்லா எல்லாம் வேகின பிற்பாடு நாங்கள் ஏற்கனவே அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து இந்த காயலோடு நாங்கள் ஒருக்கா சேர்த்து கொள்ளுவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு என்ன செய்வோம்னா அதுக்குள்ள நாங்கள் ஒரு காடம்ளர் தண்ணியை சேர்த்து திருப்பி ஒருக்கா நாங்கள் அதை வேக வைக்கணும். நாங்கள் இதுக்கு சேர்த்த தண்ணி நல்லா சுண்ட காய்ஞ்ச பிறகு நாங்கள் இதுக்குள்ள ஒரு காவாசி தேங்காய் இந்த பூவை நாங்கள் சேர்த்து நல்லா கிளறி கொள்ளணும். மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பில் வச்சு நல்லா கிளறிட்டு நாங்கள் இதை இறக்கினோம்னா எங்களுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டான இந்த கொவ்வாக்காய் பொரியல் ரெடியாக இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்களோட அந்த கோவக்காய் பொரியல் ரெடி ஆகிட்டுது. எப்படி இருக்குனாக்கா டேஸ்ட் பண்ணி பார்ப்போம் இருக்கா. ஓகே, இந்த டேஸ்ட் எப்படின்னு சொன்னால் பாவக்காய் கறியில் எப்படி ஒரு சின்ன கசப்பு இருக்குமோ அதே ஒரு கசப்பு தன்மை இருக்குது. அது இந்த கா காயின் இயற்கை. மற்றபடி இந்த டேஸ்ட்லாம் நல்லா இருக்குது. இதுக்கு இந்த நாங்கள் தேங்காய் பூ எல்லாம் போட்டது சேர்த்து சாப்பிட நல்ல ஒரு ஒரு ஃப்ளேவர் ஒன்று வாய்க்க வருது. அப்புறம் இது வந்து இந்த சுகருக்கு ரொம்பவே நல்ல ஒரு சாமான். இந்த கட்டாயம் நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்க. என்னங்கிறத இது ஒரு வேலி வேலியாக கிடக்கு, ஒருத்தரும் கண்டுக்கிறது கிடையாது. பட் நாங்கள் மேக் பண்ண எல்லாம் வந்து மண் சட்டி வானா பாய்ச்சி நாங்கள் அதை பேரம்பரிய முறையில் செய்யணுன்றதுக்காக. இப்போ இந்த மண் சட்டி பானை எங்கே வாங்கலாம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் ஏற்கனவே நாங்கள் வீடியோ போட்டிருக்கோம். பார்க்காதாக்கள் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, அதையும் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிரியோசனமாகவும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாரும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்க. சுகருக்கெல்லாம் ஒரு நல்ல சாமான். மறக்காம சேனலுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரியான வீடியோ பார்க்குறதுக்கு. Thanks for வாட்சிங்.